ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். முதலாவது இந்த புதிய வருடத்தினுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய வருடம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றத்தின் வருடமாக இருக்கட்டும். இதுவரைக்கும் நாம் எப்படி இருந்தோமோ இதைவிட இன்னும் அதிகமாய் தேவனுக்கு மகிமையாக அவருக்கு பிரியமாய் வாழுவதற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுவோம். முதலாவது, ஒவ்வொரு வருடத்தையும் தேவன் நன்மையினால் முடிசூட பண்ணுகிறார் என்று வசனங்கள் இருந்தாலும் கூட, ஒவ்வொரு வருடத்திலும் கூட தேவனுடைய வருகை தாமதிப்பதற்கான காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, நாம் எல்லாரும் மனம் திரும்புவதற்காக தேவன் தாமதித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு பேதுருவுல வாசிக்கிறோம். அப்ப எனக்கு இன்னொரு ஒரு வருடத்தை தேவன் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், நான் இன்னும் நிறைவேற்ற வேண்டிய, அதாவது தேவனுக்காக நிறைவேற்ற வேண்டிய வேலைகள் பல இருக்கிறது என்று தானே அர்த்தம். ஆக நாம இன்னும் அதிகமாய் தேவனுக்காக முழு உற்சாகமாய் ஓட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் நாம் இருக்கிறோம். அதனால இந்த புதிய வருடம் தேவனுக்கு இன்னும் மகிமையாய் நாம் வாழுவதற்கு நம்மை ஒரு மாற்றக்கூடிய ஒரு வருடமாக இருக்கட்டும். சரி, இந்த நாளிலே நான் உங்களிடத்துல தியானிக்க போகிற ஒரு வசனம் என்னவென்றால், இந்த புதிய வருடத்திலே நீங்கள் இந்த வசனத்தின் அடிப்படையிலே வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என்ன வசனம் அது? பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். பதிமூன்றாவது வசனம். சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். இந்த வசனத்தினுடைய ஆரம்ப வசனத்தையும், அதாவது பனிரெண்டாவது வசனத்தினுடைய ஆரம்ப பகுதியும் பதினான்காவது வசனத்தினுடைய கடைசி பகுதியையும் உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். என்ன அது பாருங்க, பனிரெண்டாவது வசனத்துல நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல், அந்த பதினான்காவது வசனத்தின் கடைசி பகுதி என்ன இருக்கிறது?
கிறிஸ்து அழைத்த அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். இந்த தொடருகிறேன் அப்படிங்கிற வார்த்தை பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், அதாவது தொடர்ந்து கொண்டே இருக்குதல். இயல்பாக தொடர்ந்து கொண்டே போறோம் பாத்தீங்களா, எங்கேயுமே நிறுத்தாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த பதத்தை தான் அங்கு நாம பார்க்கிறோம். ஆனா மேல சொல்லப்பட்ட பனிரெண்டாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் அடைந்தாயிற்று என்று எண்ணவில்லை, இன்னமும் நான் என்ன செய்யவில்லை, அடையவில்லை. இன்றைக்கு நாம் இதைத்தான் தியானிக்க போகிறோம். இந்த வசனத்தின் அடிப்படையில நாம புதிய வருடத்தை எப்படி நாம் அணுகுகிறோம் என்பதிலே நாம ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்க வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா புதிய வருடம் அந்த முதல் நாள் மட்டும்தான் கொஞ்சம் புதிய வருடமாக இருக்கும். ஒன்ஸ் இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நாலாம் தேதி வந்துட்டீங்கன்னு சொன்னா பழைய வருடத்திற்கும் புதிய வருடத்திற்கும் எந்த ஒரு பெரிய வித்தியாசமுத்தையும் பார்க்க முடியாது. சிலர் என்ன செய்வாங்கன்னா புதிய வருடத்துல நிறைய முடிவுகளை எடுப்பார்கள். இது பாத்தீங்கன்னா எல்லா மதங்களிலும் எல்லா மனிதர்களிடத்திலும் இது இருக்கிறத நாம பார்க்க முடியும். இந்த வருடத்தில் இருந்து நான் இதை செய்ய போகிறேன், நான் இதை விட்டுவிட போகிறேன், இப்படி எல்லாம் நிறைய முடிவுகள் எடுப்பதற்காக கூட இந்த புதிய வருடத்தை சிலர் பயன்படுத்தி கொள்வதுண்டு. சரி, இன்றைக்கு நாம ஏதோ இந்த புதிய வருடத்துல புதுசா ஏதோ ஒரு முடிவை எடுத்து இப்பதான் நான் அதை நிறைவேற்ற போகிறேன் என்ற அந்த அர்த்தத்தில் நான் பேச வரவில்லை. நாம எப்பொழுதுமே புதிய முடிவெடுக்கிறதற்காக புதிய வருடம் வரைக்கும் நாம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்மையை உடனே செய்யணும், அப்பொழுதே செய்ய வேண்டும். அதனால நான் புதிய வருடம் வரும் வரைக்கும் சில நன்மையான காரியங்களை செய்வதற்கு நான் காத்திருக்கிறேன், அன்னைக்கு தான் நான் முடிவெடுப்பேன், அப்படி நாம இருக்கக்கூடாது. இது ஒரு வகையில தவறு. அதனால ரொம்ப நாம வந்து மிகவும் எச்சரிக்கையாக பயபக்தியோடு தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு நாம் என்ன தியானிக்க போகிறோம்னு சொன்னா, பழைய வருடம் புதிய வருடம் இதை நீங்கள் எப்படி அணுக போகிறீர்கள் என்று பார்த்தால், முதல்ல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எத்தனை புது வருடம் வந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை மனதிலே நாம் வைத்துக் கொள்ளுவோம். என்ன அது? பவுல் சொல்லுகிறார், நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணவில்லை. முதலாக அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நான் அடைந்தாயிற்று. அதாவது இயேசு கிறிஸ்து நம்ம ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அழைத்திருக்கிறார் பாத்தீங்களா, அந்த நோக்கத்தை அப்படிதான் என்னில் நிறைவேறி விட்டுருச்சு, அவ்வளவுதான், இனிமேல் நான் எதுவும் செய்ய தேவையில்லை, நான் அடைந்து விட்டேன். ஒரு ஒரு வேலையை, பெரிய வேலையை செஞ்சு முடிச்ச உடனே அப்படியே அமைதியா போய் உட்கார்ந்து கொண்டு இருப்பதற்கு நம்மை தேவன் அழைக்கல. நான் ஒரு இரண்டு சபைகளை ஸ்தாபித்து விட்டேன், இத்தனை ஆத்துமாக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து விட்டேன், நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து விட்டேன். இல்லை, என்றைக்குமே ஆன்மீக வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முடிவு அல்லது ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நிச்சயமா அடித்து சொல்லுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உலக வாழ்க்கையிலே போதும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நாம எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆண்டவர் சொல்லுகிறார், போதும், வேலை செய்யலாம், சம்பாதிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் எப்பொழுதுமே போதும் என்கிற மனநிலைமை நமக்கு இருந்து கொண்டே இருக்கணும். ஆனால் அதே சமயத்துல ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு வந்துட்டா போதுங்கிற நிலைமை என்னைக்குமே இருக்கக்கூடாது. இதோட நான் முடித்துக் கொள்ளுகிறேன், இதோட எனக்கு போதும், இந்த அளவுக்கு கற்றுக்கொண்டது போதும், இவ்வளவு தூரம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளர்ந்து விட்டேன், அது போதும் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, அப்படி நிறுத்தக்கூடாது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? உலக பிரகாரமான இந்த ஆசீர்வாதத்தை இது போதவே போதாதுன்னு சொல்லி அதற்காக உயிரையே விடக்கூடிய அளவுக்கு நாம் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில சிலவற்றை செய்து முடித்த உடனே போதும்னு நிறுத்திக்கிறோம். என்றைக்குமே அது போதாதுங்க. நாம் அடையவில்லை, நாம் முற்றிலும் தேறவில்லை. அப்படியானால் சாகிற வரைக்கும் நாம் என்ன செய்து கொண்டிருக்க வேண்டி இருக்கிறது? வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். வளர்ச்சி. ஒரு நீதிமானுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கக்கூடிய அந்த சூரிய வெளிச்சத்தை போல இருக்கிறது. இந்த பூமியிலே தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கர்த்தருடைய பிள்ளை அவன் சாகும் வரைக்கும் வளருகிறான். அவனுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு என்னைக்குமே தடையே இல்லை. அந்த கடைசியில மரிக்கும் தருவாயில கூட அவன் ஒன்றை தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு அவன் வளர்ந்து கொண்டே இருக்கிறத தான் இந்த வேதம் போதிக்கிறது. நம்ம தேவனை போல மாற மாறிக்கொண்டு இருக்கிறோம் பிரியமானவர்களே. அதற்கு எந்த ஒரு இடத்திலும் முடிவு என்பதே இல்லை. அதை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. அப்ப புதிய வருடத்திலும் நாம் என்ன செய்ய போறோம்? அவ்வளவுதான், எல்லாம் நாம பழைய வருடத்துல எல்லாம் முடிச்சிட்டோம். இல்ல இல்ல இல்ல, நாம என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? வளர வேண்டி இருக்கிறது ஆவிக்குரிய வாழ்க்கையில. இன்னும் நிறைய விஷயங்கள்ல என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வர வேண்டி இருக்கிறது. அதனால இதை நல்ல மனதிலே நான் வைக்க விரும்புகிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். நம்பர் டூ, உங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஒன்று, நீங்கள் ஒன்றை அடையவில்லை, அப்படியே போதும்னு நிறுத்தி கொள்ளல. நீங்கள் இன்னும் அதிகமாய் கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும். இந்த புது வருஷத்திலையும் வளருங்க. நம்பர் டூ, நீங்கள் எதற்காக ஓடுகிறீர்கள்?
இயேசு கிறிஸ்துவால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை தொடரும்படி ஓடுகிறேன். அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கென்று சில விருப்பங்கள் இருக்கலாம். இந்த புதிய வருடத்துல நான் ஒரு வீடு கட்டுவேன், இந்த புதிய வருடத்துல நான் இதை செய்வேன், இந்த புதிய வருடத்துல நான் இப்படி செய்து விடுவேன். இது எல்லாம் உங்களுடைய விருப்பம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய சொந்த ஒரு நோக்கமாக இருக்க முடியும். ஆனால் பவுலுடைய வாழ்க்கையில நான் இயேசு கிறிஸ்துவால் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதற்காக தான் நான் ஓடிக்கொண்டு இருக்கிறேன், அதை பிடித்துக் கொள்ளும்படி ஓடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால கிறிஸ்தவர்கள் நீங்களும் நானும் நம்மளுடைய ஆசை இச்சைகளை சிலுவையிலே முதலாவது அறைந்திருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்து பிழைத்திருக்கிறார். இனி என் விருப்பம் அல்ல, என் நோக்கம் அல்ல, என் லட்சியம் அல்ல, கிறிஸ்து எனக்கு லட்சியமாய் இருக்கிறார். கிறிஸ்து என் வாழ்வில் எனக்கென்று என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதைத்தான் நான் தேடி ஓடணுமே ஒழிய, நானாக என் விருப்பத்திற்கு தேவனை வேலைக்கு அழைத்து ஆண்டவரே இந்த இதை நீங்க நிறைவேற்றிருங்க. ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? நான் உனக்கு வைத்திருக்கிறதை நிறைவேற்றுவதுதான் ஆன்மீகம். நான் உனக்கு என்ன சித்தம் வைத்திருக்கிறேனோ அதை செய்வதுதான் ஆன்மீகம். அதைத்தான் இயேசு கிறிஸ்து செய்தார். இந்த பூமியிலே அவர் வந்த பொழுது அவர் எப்படி செய்தார், எப்படி செயல்பட்டார், கொஞ்சம் நல்லா பாருங்க. பிதா என்ன சொன்னாரோ அதை சொன்னார். பிதா என்ன செய்வாரோ அதை மட்டும்தான் செய்தார். பிதாவின் சித்தத்தை தான் அவர் செய்தாருங்க. பிதாவினுடைய சித்தம் இல்லாமல் ஒரு இடத்துல கூட அவர் செயல்படவே இல்லை. இயேசுவின் தாய் மரியாள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அருமையான அந்த தாயார் போய் இயேசு கிறிஸ்து கிட்ட கேட்கிறாங்க, இவங்க திராட்சரசம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க ஒரு வார்த்தையை இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகிறார். என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை, இதை செய்வதற்கான வேலை எனக்கு வரவில்லை, நேரம் வரவில்லை. இதை இன்னும் அழகா விளக்கி சொல்லணும்னா, அவருக்கு என்று ஒரு நேரம் வச்சுக்கிட்டு இருந்தாரா? எனக்கு ஒரு நேரம் இருக்கும். யாராவது என்னை பார்க்க வந்தாங்கன்னா இது இந்த டயத்துல வாங்க, இந்த டயத்துல வராதீங்க, இது என் எனக்கு நான் சொல்ல முடியும், நான் ஒரு டயத்தை வகுத்து வச்சிருக்கிறேன். அப்ப இயேசு கிறிஸ்து தனக்கென்று ஒரு டயத்தை வகுத்து வச்சுக்கிட்டு இந்த டயத்துலதான் நான் அற்புதம் செய்வேன். கல்யாண வீட்டுல பாத்தீங்கன்னா திராட்சரசம் இல்லாமல் போயிற்று. ஆனா இவர் என்ன சொல்லுகிறார்? என் வேலை வரவில்லைங்கிறாரு. அப்ப இவர் என்ன வேலை வச்சிருக்கிறார்? சாயங்காலம் ஆனாதான் நான் உதவி செய்வேன், அப்படி ஏதாவது டைம் வச்சுக்கிட்டு அவர் செயல்படுகிறாரா? அவர் அதை சொல்லலைங்க. என் வேலை வரவில்லை என்று எதை சொல்லுகிறார் தெரியுங்களா? பிதாவினிடத்திலிருந்து எனக்கு உத்தரவு வரவில்லை.
பிதா சொன்னால் நான் செய்வேன், அதுதான் என் வேலை. இந்த இடத்துல வேலை என்பது நேரத்தை காண்பிக்கிறது, செய்யற வேலை அல்ல, டைம். நான் இந்த நேரத்தில் என்ன செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத யார் எனக்கு சொல்லணும்? தேவன், பிதா எனக்கு சொல்லணும்னு இயேசு கிறிஸ்து நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இந்த உலகத்திலே வந்த பொழுது அவர் அதைத்தான் நிறைவேற்றி நமக்கு ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பித்தார். அப்படியானால் என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து பிதா செய்ய சொன்னாதான் செய்வார், அப்படி இல்லைன்னா செய்ய மாட்டார். இயேசு கிறிஸ்துவை எதற்காக பிதா அனுப்பினாரோ அந்த வேலையை அவர் செய்து முடித்தார். அதனாலதான் கடைசியில சொன்னார், எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னார். அப்போஸ்தலனாகிய பவுலை ஒரு நோக்கத்திற்காக தேவன் தேர்ந்தெடுத்தார். அப்போஸ்தலனாகிய பவுலை மற்ற எல்லா ஜனங்களுக்கும் நான் அப்போஸ்தலனாக நான் பயன்படுத்துவேன், என் நாமத்து நிமித்தம் அவன் எவ்வளவாய் பாடுபட வேண்டும், அவன் ராஜாக்களுக்கு எல்லாம் அவன் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். இதெல்லாம் தேவன் பவுலுக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். பவுல் அந்த திட்டத்தை நிறைவேற்றினாரா? அதை தான் இந்த வசனத்துல பாக்குறோம். கிறிஸ்துவால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை செய்வதற்கு தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்ப பவுல் அதை மட்டும்தான் செஞ்சாரான்னு கேட்டா, ஆமா, கிறிஸ்துவால் இந்த ஒரு சுவிசேஷ ஒரு அப்போஸ்தல ஊழியத்திற்கு என்று தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த வேலைக்காக என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சார். ஒரு இடத்துக்கு போனாரு, கூடார தொழில் செய்ய வேண்டிய சூழலிலே தள்ளப்பட்டு இருந்தார், கூடார தொழில் செஞ்சாரு. ஆனா கூடார தொழில் அவருடைய முக்கிய நோக்கம் அல்ல. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த கூடார தொழில் மூலமாக கிறிஸ்துவால் எதற்காக பிடிக்கப்பட்டாரோ அந்த வேலையை செய்வதற்கு தான் இந்த வேலை. அப்ப கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் நம்ம என்ன வேலை செஞ்சாலும் கூட நமக்கென்று ஒரு நோக்கத்தை தேவன் வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றுவதற்கு தான் இந்த வேலைகள் தானே ஒழிய இந்த வேலைகளே நம்மளுடைய அல்டிமேட் பர்பஸ் கிடையாது. அதனால இந்த புது வருஷத்திலேயாவது தேவனால் நீங்கள் எதற்காக பிடிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு உங்களால தெரிஞ்சுக்க முடிஞ்சதா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டா தானே நாம் அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர முடியும். நிறைய பேருக்கு தாங்கள் எதற்காக தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோன்னே தெரியவில்லை. இல்ல பிரதர், என்னையெல்லாம் அவர் தேர்ந்தெடுக்கவில்லை, மற்ற ஊழியர்களை தான் தேர்ந்தெடுப்பாரு அப்படின்னு நீங்க நினைத்தால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் சபையில் இருக்கக்கூடிய விசுவாச பிள்ளைகள் எல்லாருமே ஒரு நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? நீங்க பாத்தீங்கன்னா சபை விசுவாசிகளை இந்த மாதிரி சரீரத்திற்கு ஒப்பாக தேவன் பேசுகிறார். நம்மளுடைய சரீரத்துல பல அவயவங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு அவயவம் மாதிரி இன்னொரு அவயவம் இல்லை. இன்னொரு அவயம் செய்யற வேலையை இந்த அவயவம் செய்யாது. உண்மைதானே?
அதனால அதை வைத்துத்தான் வேதம் நமக்கு என்ன போதிக்கிறது என்று சொன்னால், சபையில எல்லாருமே ஒவ்வொரு அவயவங்களாக இருக்கிறாங்க. ஏதாவது தேவையில்லாத அவயவம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. எல்லாமே ஒரு நோக்கத்திற்காக இருக்கிறது. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா? நாம் என்ன நினைக்கிறோம்னா, அந்த பிரசங்கம் பண்ணுவது அது மட்டும்தான் தேவனுடைய ஊழியம், அதைத்தான் தேவன் வைத்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு நாம நினைத்து கொண்டு விடுகிறோம். அது தவறு. தேவன் எல்லா மக்களையும் வித்தியாசமாய் பயன்படுத்துகிறார். ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு எப்படி நிறைய பொருள்கள் தேவைப்படுகிறது அல்லவா, அதை கட்டுவதற்கும் வித்தியாசமான ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். அதே போல தன்னுடைய சபையில வித்தியாசமான ஆட்களை வைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தவரும் ஒவ்வொரு தாளந்துகளோடு தேவனால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீங்களும் நிச்சயமாக ஒரு நோக்கத்திற்காக தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. இத்தனை வருஷமும் நாம் அதை கண்டுபிடிக்க முடியாட்டி பரவாயில்லை, இந்த புது வருடத்திலேயாவது நாம போய் தேவனுடைய சமூகத்துல அமர்ந்து, ஆண்டவரே எனக்கென்று என்ன நோக்கம் வச்சிருக்கிறீங்க, என்னை எதற்காக தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு ஜென்யூனா, உண்மையா, நேர்மையா அவருடைய சமூகத்துல நாம ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டி இருக்கிறது. ஒரு ஜெபம் ஜெபிச்சுட்டு அப்படி போயிடக்கூடாது. ஏன்னா இத்தனை நாளும் இதை பத்தி நாம கண்டுக்கவே இல்லை. தேவன் பொறுமையா இருந்தார் அல்லவா? அப்ப அவருடைய வேலை வரும் வரைக்கும், அவர் என்னைக்கு அதை வெளிப்படுத்துகிறாரோ அது வரைக்கும் அவருடைய சமூகத்தில் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? காத்திருக்க வேண்டி இருக்கிறது. அடுத்து பாருங்க வசனம் என்ன சொல்லுதுன்னு. அடுத்து என்ன செய்கிறார்னா, பதிமூன்றாவது வசனத்தினுடைய அந்த கடைசி பகுதி, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. ரொம்ப முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன். பின்னானவைகளை என்ன செஞ்சிடணுமா? மறந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்காக நம்ம எல்லாவற்றையும் மறந்து அப்படியே அப்படி போயிடணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த வசனம் சொல்லப்படவில்லை. பின்னானவைகளை மறந்து எந்த அர்த்தத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டா அது நமக்கு பிரயோஜனமா இருக்கும். நாம எல்லாவற்றையும் மறக்க முடியாது. உதாரணமாக நாம கடந்த கால வாழ்க்கை தான் நாம எதிர்கால வாழ்க்கையிலே முடிவுகளை சரியா எடுக்க உதவி செய்யக்கூடியவைகளா இருக்கின்றன. உண்மைதானே? கடந்த கால வாழ்க்கையில நாம எப்பெல்லாம் தப்பு பண்ணோமோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் விழுந்து போனோமோ, அதையெல்லாம் இனி வரக்கூடிய அந்த புதிய வருடத்துல நாம என்ன செய்ய முடியும்? மாற்றிக்கொள்ள முடியும். அந்த இடத்துல நான் தப்பு செய்ய மாட்டேன். ஆனா நிறைய பேர் என்ன செஞ்சிடறாங்க, கடந்த கால வாழ்விலேயே சிக்கிக் கொண்டு விடுகிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, கடந்து போன வாழ்க்கையிலே நீங்கள் மறக்க வேண்டியவைகளை நீங்கள் மறந்துதான் ஆகணும். நீங்கள் பின்னானவைகளை விட்டுட்டு தான் ஓடணும். சில சமயங்களிலே நீங்கள் ஓடும்போது பலவற்றை என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? விட்டு விட்டு தான் ஓட வேண்டி இருக்கிறது.
விட்டு விட மாட்டேன் என்று நீங்கள் பிடித்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் நாம முன்னானவைகளை நாடி ஓட முடியாது. விட்டு விட்டு தான் ஆகணும். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் பின்னானவைகளை விட்டுருங்க. எந்த மாதிரியான கசப்பான அனுபவமாகட்டும், அதற்குள்ளாகவே மனதை செலுத்தி தயவு செய்து சோர்ந்து போயிடாதீங்க. கழுகுகளைப் போல செட்டைகளை விரித்து என்ன செய்யுங்க? உற்சாகமாய் பறந்து போக முடியும். எப்பொழுது? இவைகளை எல்லாம் விட்டு விடும் பொழுது. மூன்றாவது முக்கியமான குறிப்பை நாம் என்ன பண்ணியிருக்கிறோங்க? தியானித்து இருக்கிறோம். அதாவது பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி ஓட வேண்டி இருக்கிறது. அடுத்து கடைசியா என்ன சொல்லுகிறார் பாருங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். இங்கே ஒரு முக்கியமான வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன், பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக. அதாவது சிலர் என்ன செய்வாங்கன்னா, பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, கலந்து கொள்ளுவாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்காதுன்னா, அந்த இலக்கை அடைந்து பந்தய பொருளை அடையும்படியான நோக்கம் இருக்காது. பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், கலந்து கொள்ளுவோம். எங்க இதை பார்த்துருக்கிறீங்க? மாரத்தான்ல. ஆமா, இந்த மாரத்தான் பந்தயம் மாத்திரம் மற்ற எல்லா பந்தயத்தையும் விட பார்த்தீங்கன்னா வயசானவங்க, இந்த நடுத்தரமான வயதை உடையவங்க, நல்ல வாலிபர்கள் எல்லாம் ஓடுவாங்க. வயதானவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? நான் சும்மா இதுல பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கிறேன், நான் சும்மா அவங்களோட ஓடுறேன், நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்களா? இல்ல இல்ல இல்லப்பா, நான் இடையிலே கொஞ்ச நேரம்ல என்ன செஞ்சிருவேன், அந்த இடத்துல கொஞ்சம் ஒதுங்கிக்குவேன், ஆனா இதுல கலந்து கொண்ட திருப்தி எனக்கு இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தவறு சொல்லல. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த மாதிரி நான் கலந்து கொள்ள விரும்புகிறேன், பார்ட்டிசிபேட் பண்ணா போதும் என்ற ஒரு ஃபார்முலா இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூத்திரம் இதில் கிடையாது. ஓடக்கூடியவங்கள் எல்லாம் ஒலிம்பிக்கில் ஓடுகிறவர்கள் போல சாதாரணமான ஆட்களை தேவன் தன்னுடைய அந்த ஓட்டத்திலே வைக்கவில்லை. இது நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய மாரத்தான் போல அல்ல, எல்லா நாடுகளும் சேர்ந்து நடத்த போகிற ஒலிம்பிக் போல தேர்ந்தெடுக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் இவங்களை தான் தன்னுடைய சபையில தேவன் பயன்படுத்துகிறார். ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடியவங்க தான். ஒலிம்பிக்கிலே ஓடக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்த ஒருவர் எப்படிப்பட்டவராய் இருப்பாருன்னு யோசித்து பாருங்க. அவர் இடத்துல போய் கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாரு? நான் சும்மா பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சொல்லுவாரு? இல்ல இல்ல, நான் இந்த முறை கப்பை அடிச்சே தீருவேன் அப்படின்னு தைரியமா சொல்லுவார். எனக்கு பிரியமானவர்கள், நீங்க வாலிபரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், இந்த ஆவிக்குரிய ஓட்டத்துல நீங்க சாதாரணமாய் ஓடக்கூடாது, ஏனோ தானோ என ஓடக்கூடாது. ஏதோ ஒண்ணு செஞ்சு முடிச்சா போதும் இல்லை.
உங்களுடைய உடல், பொருள், ஆவி இவை அனைத்தும் தேவனுடைய இலக்கை அடைந்து பந்தய பொருளை பெறுவதற்காக மாத்திரம்தான் ஓடிட்டு இருக்கணும், வேற எதற்காகவும் இல்லை. நான் பந்தய பொருளை பெறணும். அப்ப எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், எப்படிப்பட்ட ஓட்டம் ஓடணும் நீங்களே தீர்மானிச்சுக்குங்க. இந்த புதிய வருடத்துல ஒரு முடிவெடுங்க. முடிவெடுப்பதற்காக நாம காத்திருக்கவில்லை. ஒரு புதிய வருடத்திலே ஒன்றை நாம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். அது என்னுடைய வாழ்க்கையில உண்மையாக அது இருதயத்திலே பேசி இருந்தால் நான் இப்ப முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறேன். நிச்சயமாய் அந்த முடிவெடுக்கக்கூடிய விஷயத்திலே நாம் உண்மையுள்ளவர்களாய் இருந்தால், நேர்மையுள்ளவர்களாய் இருந்தால், தேவன் நம்ம இருதயத்தின் உறுதித்தன்மையை பார்த்து அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். சில வேளைகளிலே உலக பிரகாரமான விஷயத்துல நாம எந்த அளவுக்கு பிளான் பண்ணுகிறோம். ஒரு வீடு கட்டுவதாகட்டும், ஒரு திருமணம் செய்வதாகட்டும், ஒரு வேலைக்கு போவதாகட்டும், பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல சேர்ப்பதாகட்டும், எந்த அளவுக்கு நாம நல்ல திட்டம் செய்கிறோம், அதை நேர்த்தியாய் நடத்துகிறோம். எல்கேஜியில சேர்க்கும் பொழுதே பனிரெண்டாவது வரைக்கும் அவளை எப்படி கொண்டு போக வேண்டும் எல்லாம் அத்துப்படி. அந்த அளவுக்கு நாம் உலக பிரகாரமான விஷயத்துல ஞானம் உள்ளவர்களா இருக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய விஷயத்துல தேவன் அழைத்த அந்த அழைப்பினுடைய இலக்கை அடைந்து பந்தய பொருளை பெறக்கூடிய விஷயத்துல நான் எப்படி ஓடுறேன்? ஏன் தெரியுங்களா? பந்தய பொருளை பொருளை பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படி ஓடணும்னா எப்படி இருக்கணும்? பவுல் எழுதுகிறார், நீங்க பாரமான யாவற்றையும் என்ன செய்யணும்? விலக்கி விட்டு ஓடணும்னு சொல்றாரு. நல்லா யோசித்து பாருங்க. அப்படியே எல்லாரும் ஒலிம்பிக்ல ஓடும் பொழுது அப்படி வீட்டுல இருந்த பேக் எல்லாம் எடுத்துட்டு வந்து சூட்கேஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படி ஓடுனா எப்படி இருக்கும் பாருங்க. வாய்ப்பே இல்லை. அவங்களுடைய உடை கூட ரொம்ப மெல்லிசான ஒரு உடை, அதுல வரக்கூடிய வெயிட்டு கூட இவங்களை தடை செஞ்சிடக்கூடாது. உண்மைதானே? அப்ப பாரமானவைகளை வைத்துக்கொண்டு நாம ஓட முடியாது. எல்லாவற்றுக்கும் தீர்வை கண்டுபிடிங்க. பழைய வருடங்களை எத்தனையோ பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்திருக்கிறீங்க. எங்க மன்னிப்பு கேட்கணுமோ மன்னிப்பு கேளுங்க. ஏதாவது கடன் தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையில இருக்கிறீங்களா? தயவு செய்து உங்களுடைய பொருளாதார கொள்கைகளை மாற்றுங்க. வரவுக்குள் செலவை வைத்துக் கொள்ளுங்க. இவைகள் எல்லாம் எனக்கு பாரமானவைகள், இது தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியாது, பந்தயத்துல ஓட முடியாது. எங்கெல்லாம் எனக்கு பிரச்சனை இருக்கிறதோ எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டி இருக்கிறது. இந்த புதிய வருடத்துல நீங்க சரி செய்தவர்களாய் பாரமானவைகளை விலக்கி விட்டு என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? ஓடுங்க. இந்த சிந்தையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை யாரும் வழி தப்பி பண்ணவே முடியாதுங்க. உதாரணத்துக்கு கடைசி வசனத்தை கடைசி வசனத்தை வாசித்து நம்ம முடிக்கலாம் பாருங்களேன். பதினைந்தாவது வசனம், ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாய் இருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையாய் இருந்தால் அதை தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நல்லா கவனிச்சுக்குங்க.
தேறின நாம எல்லாரும் இதே சிந்தையில இருப்போம். என்ன சிந்தை? ஓடிக்கொண்டே இருப்போம். ஓடிக்கொண்டே இருக்க வேண்டி இருக்கிறது. ஓடுவோம், பந்தய பொருளை பெறும்படியாக ஓடுவோம். வேற ஏதாவது இடையில சிந்தைகள் வந்து விட்டால் தேவன் அதை எனக்கு வெளிப்படுத்துவார். அதை விட்டு விட்டு ஓட வேண்டி இருக்கிறது. கடைசியா பதினாறாவது வசனம், நாம் எது வரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இந்த புதிய வருடத்திலே ஒரு முடிவை எடுங்க. நீங்க எந்த வரைக்கும் தேறி இருக்கிறீங்களோ, எந்த விஷயத்துல நீங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறீங்களோ அதற்கு கீழ்ப்படிய பழகி கொள்ளுங்கள். நாம புதிதா எதையாவது ஒன்ன கற்றுக்கொண்டு கீழ்ப்படிய போகிறதுக்கு முன்பதாக நீங்கள் எதை கற்றுக்கொண்டு இருக்கிறீர்களோ அதற்கு கீழ்ப்படிய பிரயாசப்படுங்க. அப்படி இல்லாவிட்டால் நாம புதிதாய் ஒன்றை கற்றுக்கொள்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த புதிய வருடத்துல நாம ஒரு முடிவெடுப்போம். நான் எதை கற்றுக்கொண்டேனோ அதற்கு நான் கீழ்ப்படிய வேண்டியிருக்கிறது. அப்பதான் புதிய விஷயத்தை ஆண்டவர் என்னிடத்துல கற்றுக் கொடுப்பார். அதனால இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும். புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த வருடம் நமக்கு ஆவிக்குரிய ஒரு வளர்ச்சியின் வருடமாக அமை அமையட்டும். காதுள்ளவர்கள் இதை கேட்க கடவர்கள். தேவன் நம்மோடு பேசி இருக்கிறார். தேவனுடைய நாமத்திற்கு இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். God bless you. Thank you.